Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டியான நல்ல மணமான paneer pulao தான் பண்ண போகிறோம். நல்லா ஒரு மூணு துண்டுக்கு பட்டரை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பட்டர் நல்லா ஹீட்டில் மெல்ட் ஆகி வந்ததும் பன்னீரை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு உடனே நம்ம பெரட்டி விட்டுறக்கூடாது, உதிர்ந்த மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கீழே கோல்டன் கலர் மாறினவுடனே பையாக நம்ம மிதமாக தான் பன்னீரை நம்ம வறுத்து எடுக்கணும். நல்லா மாற்றி மாற்றி போட்டு எல்லா பக்கமும் கொஞ்சம் கோல்டன் கலர் வர்ற மாதிரிக்கு நம்ம வறுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். பன்னீரை பச்சையாக போட்டு செய்யும் போது புலாவில் அந்தளவுக்கு மணமும் டேஸ்ட்டும் இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு செய்யும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புலாவ். அதே பட்டர்லேயே நம்ம கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி paneer pulao நைட்டு பண்ணிக்கலாம். மதிய உணவுக்கும் நம்ம பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நல்லா நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு பெரிய வெங்காயத்தை. அதை போட்டு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அது நல்லா கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம அதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு தக்காளி அதையும் நான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கட்டியான புளிப்பில்லாத தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற டயத்தில் நம்ம மல்லி இலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இந்த புலாவில் நம்ம வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் மட்டும் வச்சு சாப்பிடும் போதே செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். கால்சியம் சத்து நிறைந்திருக்கும். மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் தூள் ஆட் பண்ணாமல் பச்சை மிளகா மட்டும் கூட போட்டு நம்ம சமைச்சிக்கலாம். இந்த புலாவில் காரம் எதுவுமே இருக்காது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கிறேன். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி கொஞ்சம் கொதித்து வந்ததுமே அரிசியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட சாதம் சீக்கிரத்தில் உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் கொஞ்சம் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் வற்றி ஒரு முக்கால் பங்களவுக்கு சாதம் வெந்து வந்த பிறகு தான் நம்ம இது கூட ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பையாக நம்ம கிளறி கொடுக்கணும். இல்லைன்னா சாதம் உடஞ்சி போயிடும். கிளறி கொடுத்துட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் நம்ம குக் பண்ணாலே போதும். சூப்பராக நமக்கு புலாவ் ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சாதமும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். எப்போவுமே பாஸ்மதி ரைஸில் நம்ம பிரியாணியோ எது செஞ்சாலும் ஓரங்கள்லேருந்து தான் நல்லா கிளறி கொடுக்கணும். போட்டு நடுவில் இருந்து கிளறியக்கூடாது, சாதம் உடையாமல் இருக்கும். சூப்பரான ஒரு lunch box recipe, கால்சியம் சத்து நிறைந்தது, நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.